அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதாவது இப்பத்த குழந்தைகள் வந்து எப்படி விளையாடுதுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது நாங்கள் வந்து முந்தைய ஒரு காலத்தில் வெளியில், அதாவது முத்தத்தில் விளையாடினாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை. இவைக்கு வந்து லேப்டாப்போ இல்லை ஹேண்ட்ஃபோனோ தேவைப்படுது இவன் விளையாட்டுக்கு. இவைக்கு வந்து கிட்டி புல்லு கிளித்தட்டு அதெல்லாம் தெரியாது. ஸோ இவியல் இருவரும் ஓரளவுக்கு பரவாயில்லை, கொஞ்சம் வயது வந்தார்கள். இதை விட இன்னும் ஒரு அதிசயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறோம் இந்த வீடியோடாக. ஒரு 1.5 வயது என்ற கடைசி மகன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இல்லை. சரி, ஆள் எங்கே இருக்கிறேன்னா அவர் போய் ஐபேட்டை தூக்கி கொண்டு போய் மேலே வச்சு தனியாக அவர் தன்ற கொபியை போய் காட்டிக்கொண்டு இருக்கார். வாங்க அவர் என்ன செய்கிறான்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து மெல்லமாக படியால் ஏறி மேலே போவோம். அவருக்கு நாங்கள் பாரது தெரியாமல் போய் பார்த்தோம்னா அவர் என்ன செய்கிறான்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த கட்டிலுக்கு பக்கத்தில் நின்று அந்த கட்டிலோடு இருந்து ஐபேட்டில் ஒரு ஜோனி ஜோனி எஸ் பாப்பான்ற பாட்டை பார்த்து கொண்டே இருப்பார் திருப்பி திருப்பி. பாருங்கள், நான் வந்தது கூட தெரியாமல் அப்படி ஒரு அக்கறை அந்த ஐபேட்டில் ஐஃபோனில். உண்மையாக சொல்லப்போனால் முந்தைய ஒரு காலத்தில் வந்து வெளியில் பிள்ளைகள் பந்து வச்சு விளையாட வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு பெற்றோர் படுற கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது பழைய கால பெற்றோருக்கு தெரியும். இப்போ வந்து இந்த பிள்ளைகளை வந்து வீட்டில் இருந்து வெளியில் கலைக்கிறதுக்கு நாங்கள் படுற கஷ்டம் நீங்கள் இந்த வீடியோடாக பார்க்கலாம். இதை நாங்கள் பறிச்சோம்டா அவ கத்தி அழுவின்னு. அப்போ அந்த கஷ்டத்தில் சில பேர் நாங்கள் அதை கொடுத்துட்றது. இதுக்கு என்ன தீர்வுன்னு சிலர்கிட்ட கேட்டால் சிலர் சொல்லினா நீங்கள் ஐபேட்டோ இல்லை ஐஃபோனோ லேப்டாப்போ வாங்காமல் விடுங்கோண்டு. ஆனால் அதுபோல் வாங்காம விட்டாலும் அந்த நவீன உலகத்தில் எங்கள்கிட்ட பிள்ளைகள் சேராமல் போடுமென்ற ஒரு கவலை பெற்றோருக்கு. அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு? அதாவது டாக்டர்மார் சொல்லினா இப்படி பார்க்குற பிள்ளைகள் வந்து வருங்காலத்தில் கணக்கை கதைக்க மாட்டேன் அமைதியாக இருப்பினேன். ஆனால் அது நல்லதாக கெட்டதாக, அதுக்கு எப்படி இதை விட்டு விளத்துறது? கிட்டத்தட்ட ஒரு சிகரெட் பத்திரால சிகரெட் பத்திரம் விட சொல்கிற மாதிரி தான் வேண்டிய எல்லாமே இப்போ போய்கொண்டிருக்கு. இது எல்லாத்தையும் பொறுத்துடலாம். ஆனால் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இரவில் சில நேரத்தில் 4 மணி 3 மணி என்று எழும்பி ஆள் அடம்பிடிச்சு கத்தி எங்களை எழுப்பி அந்த ஐபேட்டை வாங்கி பார்க்குற காட்சி தான் இந்த காட்சி. இது என்ன கொடூரம்ன்றது நீங்களே பாருங்கள். எத்தனை மணிக்கு ஆள் அந்த ஐபேட்டில் அதே பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறாருன்றது. இது வேலைக்கு போகிற ஆட்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்ப். இவைக்கு எப்படி நாங்கள் சொல்லி புரிய வைக்கிறது? ஸோ இப்போ அடிக்கிற வயதும் இல்லை. அடிக்கிற வயதுனாலும் 2 அடி போடலாம். இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தால் இவருக்கு அடி தான் போட போகிறோம். ஆனால் அடுத்த வழி என்னென்று உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் இந்த வீடியோ கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.